ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என ஆடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பொது பலன்களாக சொல்ல இருக்கிறோம். வார ராசி பலன்கள் பொது பலன்கள் நவம்பர் இருபத்தி மூணு முதல் இருபத்தொம்போது வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை வாரம் அப்படின்னு சொல்லணும். குருவும் சந்திரனும் வார ஆரம்பத்தில் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு நல்ல பலனை தருமா? வழக்கமான ஒரு வாரமாக இருக்குமா, இல்லை ஒரு வித்தியாசமாக ஒரு நல்ல ஒரு சுபீட்சமான ஒரு வாரமாக அமையுமா? பாருங்க, இது நாள் வரைக்கும் ராசிநாதன் சனி பகவான் மூன்றில் இருந்தாலும் வக்ரகதியில் இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். நேர்கதியில் போகிறது மட்டும் இல்லை, குரு பார்வையில் வேற இருக்கார். அப்போ ராசிநாதன் உபஜயஸ்தானத்தில் இருப்பது சூப்பர். சாதிக்க போறீங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது பெரிய லெவலில் சாதிக்கணும். இதுவரைக்கும் தடைப்பட்டு நின்று போன விஷயங்கள் கூட எடுத்து செஞ்சு நீங்கள் அதை சக்ஸஸ் பண்ணுவீங்க. பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் பத்துக்குடிய சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் நாலு நாள். அதுக்கப்புறம் மூ பதினோராம் இடத்துக்கு வர்றது சூப்பர். இன்னும் குரு பார்வையில் இருந்து இன்னும் சூப்பர். அப்போது உங்களுக்கு இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு செய்யும் தொழிலில் ஒரு திருப்பு முனை நிச்சயமாக இருந்து பெரிய சம்பாத்தியம் சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. உத்தியோகம் பண்ணுறவங்க, அது அரசு உத்தியோகமாக இருக்கலாம், தனியார் துறையாக இருக்கலாம். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, குரு அதாவது அந்த வீட்டு அதிபதி நல்லா இருக்காருங்க.
குரு பார்வையில் வர இருக்கார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். தொழிலில் சாதிக்கணும், உத்தியோகத்தில் பெரிய லெவலில் சாதிக்கணும். இது நாள் வரைக்கும் ஏனோ தானோன்னு கூட நீங்கள் வேலைக்கு போயிருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக வேலைக்கு கிளம்புவீங்க, சந்தோஷம் குடிகொள்ளும். நல்ல நல்லபடியாக அழகாக வேலைக்கு போவீங்க. அங்கேருந்து வரும்போதும் ஒரு புன்முறுவலோடு தான் வீடு வரக்கூடிய நிலை. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு, சலுகைகள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. அதுலேயும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, மீடியாக்களில் பணிபுரிபவர்கள், நாடகத்தில் பணியாற்றுபவர்கள், மியூசிக் சம்பந்தப்பட்ட இல்லை எந்த ஒரு விஷயமாகட்டும், சினிமா அதாவது கலை சம்பந்தப்பட்ட தொழில் எதுவாக இருக்கட்டும், ஒரு பெயிண்டராக கூட இருந்துட்டு போங்க, பெயிண்டராக இருங்க, இல்லை ஒரு சாதாரண ஒரு எந்த ஒரு சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள் சும்மா இருக்கிறன்ற பேர் வழி இருக்க முடியாது. ஏன்னா பத்துக்குடையவன் ஆட்சி பெறுகிறார். அப்போது வந்து நான் வீட்டில் சும்மா ஒரு லைட் பாயாக இருக்கலாம், ஒரு அசிஸ்டன்ட் கே கேமராமேனாக இருக்கலாம், இப்படி ஒரு அசிஸ்டன்ட் டே டைரக்டராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை வாய்ப்பு கிடைச்சி ரொம்ப பிஸி ஷெட்யூல், நல்ல சம்பாத்தியம், சந்தோஷம் நிச்சயமாக இருக்க போகுது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வங்கிகளில் பணிபுரியும் அன்பர்கள், இன்சூரன்ஸில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள், அரசு கருவூலம் இதெல்லாம் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு, டிரான்ஸ்ஃபரு, என்ன சலுகைக்காக காத்திருக்கிறீங்களோ அது நிறைய உங்கள் சலுகைகள் பூர்த்தியாகும். சிறப்பான நேரம். இந்த இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு ஒப்பனை நிலையங்கள் வைத்திருப்பவர்கள், மாடலர் கிச்சன், ஆர்டிஸ்ட்டு, பெயிண்டர் யாராக இருந்த போதிலும் வேலை வாய்ப்பு கிடைச்சி பிஸி ஷெட்யூல், அதே நேரத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லணும். அதனால் அது பதினோராம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதே பெரிய விஷயம், குரு பார்க்குறது அதை விட பெரிய விஷயம். அப்போது மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ரெட்டிப்பு வருமானம் வருமா? கண்டிப்பாக வரும். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. தொழில் சிறப்பாக இருக்கும், உத்தியோகத்தில் மேன்மை இருக்கும். பாருங்கள், ரெண்டில் ராகு, ராகு பிரம்மாண்ட நாயகன். அப்போ குடும்பஸ்தானத்தில் ராகு உட்காந்துருக்காருன்னா குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இருக்கும். வழக்கத்தை விட ராகு உட்காந்தாருன்னா ஒரு ஐநூறுரூவா கேட்டிங்கன்னா ஐநூறுரூவா கட்டு கொடுப்பார். அதுபோல் ராகு பிரம்மாண்ட நாயகன். அப்போ இந்த மகரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சிகரத்தில் போய் உட்கார்ற அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில், பொருளாதாரத்தில், வசதி வாய்ப்பில் நல்ல ஒரு அமைப்பை பார்க்க போகிறீங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். என்ன ரெண்டில் ராகு இருக்குது, நிறைய ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. ப்ளஸ்ஸுலாம் சொல்லிட்டோம். மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பேசணுங்க, வேறு ஒன்றும் இல்லை. பேசுவதை தொழிலாக கொண்டவர்கள் கொஞ்சம் சூதனமாக நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். மூணாம் இடம் உபஜயஸ்தானம் சிறப்பாக இருக்குது. இளைய சகோதரர்களால் நன்மைகள் நடக்க போகுது. பரஸ்பரம் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, எடுக்கிற காரியங்கள் தடைபெறாமல் சக்ஸஸ் ஆகும். அதுதான் அங்கே இருக்கிற நிலை. நாலுக்கும் பதினொன்றுக்கும் உடையவன் பதினொன்னில் ஆட்சி பீடத்தில் குரு பார்வையில் குரு மங்கள யோகத்தில். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் செவ்வாயினுடைய ஆதிக்கம் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, செவ்வ சூரியனும் அங்கே தான் இருக்கார். அப்போது அரசியல் பிரமுகர்கள், அரசியல்வாதிகள், அரசாங்கத்தில் உயர் அதிகாரிகள் இவங்கெல்லாம் கூட நல்ல ஒரு அற்புதமான நேரம், சாதிக்கக்கூடிய தருணம். அடுத்த லெவலுக்கு நீங்கள் போவீங்க. அதுதான் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் உயர்வடைய போகிறீர்கள். உயர்வான ஒரு வாரம், சிகரத்தை தொடக்கூடிய ஒரு வாரம். இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் சிகரத்தை தொடப்போகிறீர்கள். தொழில் ரீதியாக சாதிக்கப் போகிறீர்கள். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக அமையப் போகிறது. இருந்தாலும் இந்த சனி பகவான் மூணாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்ப்பதால் பிள்ளைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரும், பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. ஆனால் செவ்வாய் பாருங்க அஞ்சாம் இடத்தை பார்க்குறார் ஏழாம் பார்வையாக. இப்போ பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, ஏதாவது ஒரு வேலையை கண்டிப்பாக அடிச்சுட்டு போவீங்க, நடக்கும். ஏழில் குரு இருக்கார் சாமி, ரொம்ப பெரிய விசேஷம். அந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏழாம் இடத்துல குரு இருந்தாலே கணவன் மனைவி இடையே இது நாள் வரைக்கும் கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கும். ஒரே வீட்டில் இருந்தாலும் பேசாமல், அதாவது பிரிந்து வாழக்கூடிய பேசாமல் இருந்திருப்பாங்க, அப்படி ஒரு இது கூட இருக்கும். ஆனால் இப்போ குரு ஏழில் வந்துட்டார். ஈகோலாம் விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யம், சந்தோஷம், குதூகலம், கணவன் மனைவி இடையே ஒரு ஒரு நல்லுணர்வு ஏற்படும். அதுதான் அங்கே இருக்கிறது நிலை. மற்றபடி நண்பர்கள் கூட ஓடி ஒளிந்த நண்பர்கள் தேடி வந்து உறவாடுவார்கள். உதாசீனப்படுத்திய உறவினர்களும் உங்களை கௌரவப்படுத்துவார்கள், உங்களை பாராட்டுவார்கள் அப்படின்னு சொல்லணும். எட்டில் கேது இருக்குது, கொஞ்சம் அறிமுகம் இல்லாத இடம், நபர்களிடம் எச்சரிக்கையாக இருங்க. உங்களுடைய டிராவலிங் போகும்போது உங்கள் பொருட்களை சரிவர பாதுகாத்து எடுத்து செல்லுங்கள். நீங்களே தவற விட வாய்ப்பு இருக்குது, அல்லது உங்கள் பொருட்கள் களவாடப்படக்கூடிய நிலையும் இருக்குது. அடுத்தவங்களுக்காக பஞ்சாயத்து போகிறேன், நல்லது செய்கிறேன், க கையெழுத்து போகிறேன், ஜாமீன் எதுவுமே வேண்டாம். எட்டில் கேது இருக்கிறதால சில அசிங்கங்கள், அவமானங்களை சந்திப்பீர்கள். ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்குறார். பாக்கியத்தில் தடை ஏற்படுமா? அதெல்லாம் ஒன்றும் தாமதம் ஒன்றா இருக்கலாம், தடை இருக்காது, ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஏன்னா அந்த வீட்டு அதிபதி நல்ல லெவலில் இருக்கார், பத்தில் இருக்கார், சூப்பராக இருக்கார். ஸோ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பனிரெண்டாம் வீட்டை சனி பார்ப்பதால் கொஞ்சம் டென்ஷன், பரபரப்பு, வேளா வேலைக்கு உண்ண முடியாது, உறங்க முடியாது, அவ்வளோதான ஒழிய மற்றபடி தொழிலில் உத்தியோகத்தில் வளர்ச்சி பிரம்மாண்டம், பண வருவாய் சூப்பராக இருக்கும். மனைவி குழந்தைகள், அதாவது அந்த ஏழாம் இடம் மனைவி, நண்பர்கள், உறவினர்கள் சிறப்பாக இருக்குது. பிள்ளைங்களுக்கும் உங்களுக்கும் எல்லாம் கருத்து வேறுபாடு வரும்னு நம்ம சொன்னோம். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், அதில் ஒன்றும் குறை குறை இல்லை, அலைச்சலே இல்லை, சந்தோஷம்தான், சந்தோஷம்தான் உங்களுக்கு இந்த வாரம் பூரா சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. புதிதாக ஏதாவது வாங்குவீங்களா? கண்டிப்பாக வாங்குவீங்க. ஏன்னா நாலாம் இடத்து அதிபதி பதினொன்றில் இருக்காருங்க. அப்போ சொத்து வாங்கவோ, வீடு வாங்கவோ, வீடு கட்டவோ, அல்லது வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கவோ ஏதாவது ஒன்று கண்டிப்பாக பண்ணுவீங்க. மொத்தத்தில் இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டியது துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். ஓம் அமிர்த ராகுவே போற்றி, ஓம் அமிர்த கேதுவே போற்றி. பிள்ளையார் வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சூப்பரான ஒரு வாரம். சிகரத்தை தொடப்போகிறீர்கள் என்று சொல்கிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.